எனவே அந்த ஊழியர்களுக்கு, அந்த RCH தூய்மை பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பல கட்ட போராட்டம் நடத்தினோம். தமிழ்நாடு அரசு கனிவோடு அந்த கோரிக்கையை பரிசீலித்து அவர்கள் தற்பொழுது ஏறத்தாழ 18,000 ரூபாய் மாத தொகுப்பூதியம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அரசு அரசாணை பிறப்பித்திருக்கிறது. மனமாற வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது. அதற்கான பாராட்டு விழாவை நாம் நடத்தியிருக்கின்றோம். அதே போலவே கொரோனா காலகட்டத்தில் MRB தேர்வை எழுதி தேர்ச்சி பெற்று வந்தக்கூடிய செவிலியர்களுக்கு அன்றைக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டது அதிமுக ஆட்சி காலத்தில். அவர்கள் மீண்டும் பணி நீக்கம் செய்யப்பட்டார்கள். எனவே பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த MRB Covid செவிலியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி பல கட்ட போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டங்களுக்கு பிறகு அவர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்றது. இதுபோன்று மருத்துவத்துறையில் பல்வேறு கோரிக்கைகளை இந்த அரசு நிறைவேற்றி வருகிறது. எனவே அந்த அடிப்படையில் மனிதநேய அடிப்படையில் கனிவோடு நம்ம பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருடைய இந்த நீண்டகால கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் தனி கவனத்தை செலுத்த வேண்டும் என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்க சார்பாக நாங்கள் வலியுறுத்தி, அதுவே தமிழ்நாட்டில் இப்பொழுது ஏராளமான மருத்துவ பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன, மருத்துவத்துறை பணியாளருடைய பணியிடங்கள் காலியாக இருக்கின்றன. இந்த பணியிடங்கள் எல்லாம் உடனடியாக தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில் நிரப்பிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதுவும் நிரந்தர அடிப்படையில் நியமிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் MRB தேர்வு எழுதிய அரசு உதவி மருத்துவர் பணியிடங்களுக்கான தேர்வு எழுதிய மருத்துவர்கள் அந்த பணி நியமனத்திற்காக காத்திருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் ஏராளமான மருத்துவ பணியிடங்கள் காலியாக இருப்பதன் காரணமாக நோயாளிகள் மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாகிறார்கள். எனவே அதை கருத்தில் கொண்டு உடனடியாக அந்த MRB தேர்வை அரசு உதவி மருத்துவர் பணியிடங்களுக்காக நடத்தப்பட்ட அந்த MRB தேர்வு முடிவுகளை உடனடியாக தமிழ்நாடு அரசு அறிவிக்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் MRB தேர்வை தமிழ்நாடு அரசு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம். தமிழ்நாட்டில் தற்காலிக அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் தமிழ்நாடு அரசு பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும். இனிமேல் ஒப்பந்த அடிப்படையில், தற்காலிக அடிப்படையில், அவுட் சோர்சிங் அடிப்படையில் எந்த விதமான பணி நியமனங்களையும் மருத்துவத்துறையில், மக்கள் நல்வாழ்வுத்துறையில் தமிழ்நாடு அரசு மேற்கொள்ளக்கூடாது என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோல தமிழ்நாட்டில் சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய நகர்ப்புற சுகாதார நிலையங்களை விஷ் என்ற அமைப்பிடம் கொடுப்ப இருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன. இந்த மிகுந்த வருத்தத்தை வேதனை அளிக்கிறது. ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் ஏற்கனவே ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அந்த விஷ் என்று சொல்லக்கூடிய தனியார் தன்னார்வ தொண்டு அமைப்பிடம் வழங்கப்பட்டு விட்டது. எனவே மிகப்பெரிய பாதிப்புக்கு பொதுமக்கள் உள்ளாகி வருகிறார்கள். அவ்வாறு இருக்கிற பொழுது அந்த விஷ் என்ற அமைப்பிடம் தமிழ்நாட்டில் உள்ள நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் கொடுப்பதற்கான முயற்சி என்பது கவலை அளிக்கிறது. எனவே உடனடியாக அத்தகைய முயற்சியை கைவிட வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையம், அரசு மருத்துவமனை தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்டால் அதில் பணியாற்றக்கூடிய ஊழியருடைய உரிமைக்கு அது எதிராக இருக்கும், பொதுமக்களுடைய உரிமைகளுக்கு அது எதிராக இருக்கும். இலவச சிகிச்சை என்பது கிடைக்காது. அதுபோல அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அனைவருமே அந்த தனியார் அமைப்புடைய ஊழியர்களாக மாற்றப்படுவார்கள். இப்படிப்பட்ட மிக மோசமான ஒரு நிலைமை உருவாகும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உடனடியாக சென்னை மாநகராட்சியின் கீழ் இருக்கக்கூடிய நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களை விஷ் என்ற அமைப்புக்கு வழங்கக்கூடாது என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கோரிக்கைகளை தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி பல கட்ட இயக்கங்களை சமூக சமத்துவ டாக்டர் சங்க சார்பாகவும், அதே போலவே இந்த பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர் நலச்சங்க சார்பாகவும், மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் தொடர்ந்து நடத்துவோம் என்பதை தமிழ்நாடு அரசு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கைகளை மிகுந்த கனிவோடு தாய் உள்ளத்தோடு அணுகி நிறைவேற்ற வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பேனர் பேனர் பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக அந்த க்ரௌடை தெரியுது. பேனர் தெரியுது.
ஆ, எடுத்துட்டேன் மேடம்.
இல்ல இல்ல, இதோடு சேர்ந்து ஒரு பைட்டா போட்டுங்க, நான் எடுத்துக்கிறேன். சொன்ன மாதிரி நான் பேசிடுறேன், பேசுறேன்.
அமைச்சர் பணம் கேட்டாரு, 50,000 கேட்டாரு, 50,000 கொடுத்தோம்னா நாங்கள் கொண்டு போய் எங்களுக்கு ரெகுலர் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையாது. நம்மள ஒற்றுமையை வந்து ஒரே லக்கு வந்து போராட்டம் தான். போராட்டம் பண்ணினா மட்டும்தான் நம்மளோட கோரிக்கை வென்றெடுக்க முடியும். தயவு செய்து எல்லாரும் வாங்க. அதாவது வந்து போராட்டத்துக்கு வந்து நான் போராட்டம் பண்ணுனா பத்தாது. அதுக்கு முன்னாடி அங்கிருந்து வரதா இருந்தா ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து அங்க அந்த பொருளாளர் இருப்பீங்க, அங்க துணை செயலாளர் இருப்பீங்க, அவங்களாம் காசு கொஞ்சம் வசூல் பண்ணுங்க. ஒரு 100 ரூபா தான், அதிகமெல்லாம் கிடையாது. வருஷம் ஒரு சந்தா.